Chennai Panaiyur கட்சி அலுவலகத்திற்கு தற்போது தமிழக வெற்றி கழக தலைவர் vijay வருகை தந்திருக்கிறார். ஆறாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருக்கிறார். புதிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறவுள்ள நிலையில் ஏற்கனவே 95 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 25 மாவட்ட செயலாளர்கள் இன்று நியமனம் செய்ய உள்ளனர். இந்நிலையில் பனையூரில் உள்ள அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay தற்போது வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆறாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay வெளியிடுகிறார். மேலும் புதிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஆறாம் கட்ட 25 மாவட்ட செயலாளர்கள் இன்று நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay பனையூருக்கு வந்திருக்கிறார். விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் நியமனம் என்று தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 5 கட்டமாக 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீதம் இருக்கக்கூடிய 25 மாவட்ட செயலாளர்கள் இன்று தினத்தில் நியமிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது தொடர்பாக பொதுச் செயலாளர் புசி ஆனந்துடன் தலைவராக இருக்கக்கூடிய தவெக தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் அவரோடு ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தெரிகிறது. அதற்காக சென்னை நீலாங்கரை இல்லத்திலிருந்து தற்பொழுது பனையூரில் இருக்கக்கூடிய அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு நடிகர் vijay அவர்கள் வந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் ஆலோசனை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் பொறுத்த வரைக்குமே 120 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என்பது திட்டமிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயுமே நிர்வாகிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் நியமனம் செய்யலாம் என்றெல்லாம் ஆலோசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 140 மாவட்ட செயலாளர்கள், அதாவது 20 மாவட்ட செயலாளர்கள் கூடுதலாக நியமனம் செய்யலாம் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் கட்டமாக 19 மாவட்ட செயலாளர்கள் வெளியிடப்படும், பட்டியல் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பட்டியலில் 19 மாவட்ட செயலாளர்களுடன் நடிகர் vijayயும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்டம் தோறும் அவர் ஒவ்வொரு மாவட்டமாக அவர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஏனென்றால் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அப்பொழுது என்ன மாதிரியான பணிகள் செய்ய வேண்டும், அடுத்த கட்டமாக தமிழக வெற்றிக் கழகத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த மாவட்ட செயலாளருக்கு தலைவர் vijay அவர்கள் அறிவுரை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எப்பொழுதுமே வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின், அந்த காயினை பரிசாக வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவர் அந்த ஆலோசனையில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அவர் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். ராஜலட்சுமி.
ஆறாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay வெளியிட இருக்கிறார். தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.
ஆறாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை தமிழக வெற்றி கழக தலைவர் வெளியிட இருக்கிறார். புதிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது தற்போது நடைபெற இருக்கிறது. தற்போது சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அங்கு வருகை தந்திருக்கிறார். 19 மாவட்ட செயலாளர்கள் இன்று நியமனம் செய்யப்பட உள்ளனர். 95 மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் 25 மாவட்ட செயலாளர்கள் இன்று நியமனம் செய்யப்பட இருக்கின்றனர். ஆறாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை தமிழக வெற்றி கழக தலைவர் vijay வெளியிட இருக்கிறார். தற்போது சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அங்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 19 மாவட்ட செயலாளர்கள் இன்று நியமனம் செய்யப்பட இருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது.